இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவோடைய அவர் உயிர் தெழுந்து போன பின்பு நடக்க போற நிகழ்வுகள் இருந்து பிடித்து கிறிஸ்துவின் ஆயிரம் ஆண்டு அரசாட்சி இருக்குது இல்லைங்களா, அது வரைக்கும் சில இடத்துல அதை தாண்டி கூட அவ்வளோ தீர்க்க தரிசனங்கள் இந்த அதிகாரத்தில் உள்ளன. ஆஹ் நம்மளுடைய நியாய தீர்ப்பு, பொய்யான மத போதகர்களுக்கும் மத மத ரீதியாக கிறிஸ்துவை விட்டு வேறொரு கிறிஸ்துவை போதகம் பண்ணுகிறவர்களுடைய நியாய தீர்ப்பும் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் உண்டு. அது முடியும், மத்தேயு இருபத்தி நாலு முடியும் போதே அதான் முடியும். இந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்துல மிக முக்கியமாக மூன்று தடவை கள்ள கிறிஸ்துக்களையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் அவர் எச்சரித்து பேசியிருக்குவார். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ஏன் மூணு தடவை பேசியிருக்கிறாருன்ட்டு. அது மூணு விதமான ஒரு காலகட்டத்தை குறித்தும் வரும். அதை தனித்தனியா நம்ம பார்க்கலாம்.